கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம். ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும். அதை பெற்றுக்கொண்டால் அது முடிவில் உதவும். உன் நம்பிக்கை வீண் போகாது. பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் ஞானத்தை அருளியிருக்கிறார். நமக்கு கொடுக்கப்பட்ட ஞானத்தை எதில் அறிந்து கொள்ள முடியும்? நம்முடைய நடவடிக்கைகளில்தான் அறிந்து கொள்ள முடியும். அறிவு என்பது நம்முடைய முயற்சியில் வரலாம். ஆனால் ஞானம் என்பது கர்த்தர் நமக்கு விசேஷமாக தருவது. அதை பெற்றுக்கொண்டு உணரும்போது பல நேரங்களில் ஞானமாக முடிவெடுக்க, ஞானமாக நடக்க, ஞானத்தை பிறருக்கு போதிக்க அது உதவுகிறது. அந்த ஞானத்தினால் உங்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும். சத்திய வசனங்களை படித்து அதனை நம் வாழ்க்கையில் கடைபிடிக்கும்போது கர்த்தர் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையும் வீண் போகாது. உங்கள் வாழ்க்கையிலும் நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் விலகி ஒரு வெளிச்சம் பிறக்கும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் உம்முடைய ஞானத்தை உம்முடைய சத்திய வசனங்களிலிருந்து பெற்றுக்கொள்கிறோம். வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமில்லாமல் அதன்படி செய்கிறவர்களாக, நடப்பவர்களாக எங்களை மாற்றியதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய நம்பிக்கையே நீங்கள் தான். நூற்றுக்கு நூறு உம்மையே நம்பியிருக்கிறோம். அற்புதங்களை செய்திடுங்க, அதிசயங்களை காணச் செய்யுங்க. எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஞானமாய் நடந்து கொள்ள உதவி செய்வாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.